வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் வெண் மணிகண்டராஜையை வணங்கி வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் கும்பராசி கோச்சார மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்கு போகலாம். எப்படி நம்ம கோச்சாரத்தில் பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நம்ம எப்படி ஒரு மனிதன் பிறந்தாக்கா எப்படி நம்ம வந்து ஒரு பிறந்த நா நா அந்த பிறந்த நாள், அந்த மாதம், வருடம், டைம், நேரத்தை வச்சு நம்ம எப்படி ஒரு ஜனகால ஜாதகத்தை நம்ம எடுத்து ராசி நாம வச்சு ப பலனை பார்க்குறோமோ அது போல தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கோச்சாரம் பலனும். ஓகேங்களா? இப்போ ஜூலை மாத மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி நேயர்களுக்கு உண்டான கிரக நிலைகள் இதாங்க. கோச்சாரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்க எந்த எந்த சாரம் வாங்கி எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த ராசியில் போய் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க, அதுக்கு உண்டான எப்படி அது ப பலன் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இதை வச்சு ம ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அது கொஞ்சம் பய ஒரு மைண்டுக்காக வச்சுருக்கேன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யாருங்க அதிபதி? சனி தான் அதிபதி. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசியோட தன்மை என்னங்க? அவங்க பார்த்தீங்கன்னா எதையுமே ரகசியத்தை காக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அதாவது தன்னோட ரகசியம் ரொம்ப காப்பாங்க. அதாவது மற்றவங்க ரகசியம் பார்த்தீங்கன்னா ரகசியத்தை காப்பாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லீக் அவுட் பண்ணிடுவாங்க மற்றவங்க ரகசியத்தை. ஓகேங்களா? அவர் த தன்னோட ரகசியமாக தான் ஒரு அமைப்பு, மற்றவங்க ரகசியமாக கூட கொஞ்சம் லீக் அவுட் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை காப்பாற்றி வைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எதுவுமே பார்த்தீங்கன்னா லேசான ம மன மனப்பக்குவ உடையவங்க, அதிர்ச்சியான சம்பவத்தை கே தாங்கக்கூடிய மாட்டாங்க. ஏதோ ஒரு அவங்க சம்பவம் நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ரொம்ப நொறுங்கி போயிடுவாங்க, ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் எஃபர்ட் போல் நினைப்பாங்க, ஆனால் உடல் ஒத்துழைப்பு இருக்காது. அதே மாதிரி சில நேரத்தில் உடம்பு வந்து மன ஒத்துழைக்காது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சின்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த ப பலனுக்கு போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? சனி. சனீஸ்வரன் வந்து அதிபதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி சாரத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்று பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மகராசி பாத சனி போயிட்டு இருக்குது. அது கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஜென்ம சனி ஜென்ம சனி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சனி இப்போ பயணிச்சுட்டு இருக்காரு. அது வந்து எத்தனை கோடி அவர்? ரெண்டு கோடி பதினொன்று கோடி இல்லைங்களா? அப்போ ரெண்டு கோடி பதினொன்று கோடி சாரத்தில் போயிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ச சனி இப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பொருளாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடிய லெவலில் இருக்குமான்னு கேட்டாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பற்றற்ற நிலை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு பாதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு அளவுக்கு வண்டி ஓடிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஒரு சிறப்பான அமைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம செயல்திறன் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம கௌரவத்தை கொஞ்சம் காப்பாற்றிட்டு லெவலுக்கு கொண்டு போகிறது அளவு இருக்கும். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி தன்சான் ரெண்டில் வந்து வக்கரம் மட்டும் புரட்டாசி நடக்கிறா அவர் புரோ அந்த சாரம் கொடுத்துட்டு பதினொன்று கோடி ரெண்டு ப ரெண்டு கோடி வேணா அதை பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன். அதாவது ம ம மகர ராசிக்கு, அதாவது கும்பராசிக்கு மகரம் பன்னெண்டாம் இடம். இவரே தான் தான் வீட்டுக்கு தான் தான் வீட்டு ரெண்டாம் இடத்துல வந்து வக்கரமாகி கும்பத்தில் ஆட்சி பெற்று புற புரட்டாசி சாரத்தில் குருவோட சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி பதினொன்று சாரத்தில் இப்போ வக்கரமாகி ப பலன் கொடுத்துட்ருக்காரு இல்லைங்களா? அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு சம்மந்தமாக இருப்பார். இதுவும் பாருங்கள், அதில் எல்லா ஜ எல்லா ராசி வர மாதிரி தான். இதுவும் அந்த வெளியூர் பயணம் வெளிநாடு இது இப்படி தான் காட்டுது ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு காரத்துவம் நம்ம வந்து வெ வெளியே நம்ம எஃபர்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எஃபர்ட் கொடுப்பாங்க. அப்போ வந்து வெளியூர் மா வெளி மா மாவட்டம், மாநிலம், வெளியூர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்தா நம்மளுக்கு சிறப்பான அமைப்புகள் பொருளாதாரத்தை சிறப்பாக கொடுப்பா கொடுப்பாங்க ஓகேங்களா? அப்போ ரெண்டில் ராகு போயிட்டுருக்காரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சொல் பலிதம் இருக்கும், ஆனால் தடை தாமதத்தை கொடுப்பாங்க ஓகேங்களா? அப்போ பேச்சில் வேக வே வேகம் இருக்கும், செயல்பாட்டில் வேகம் இருக்காது. அந்த மாதிரி செயல்பாடு கொடுப்பாங்க ஓகேங்களா? அதனால் யாருக்கிட்டும் பே முந்திக்க வேண்டாம், பேச்சில் முந்திக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருப்போம் இந்த மாதங்கள்லாம் ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தா லாபசா சாரத்தில் உட்காந்துக்கிறாங்க. சாரம் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறாரு? அதாவது ரெண்டு கூடியவராக குரு பகவான் த அதாவது மீன குரு தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் போய் செவ்வாயோடு அமர்ந்திருக்காரு. பதினொன்று கோடி தன் சாணத்துக்கு ஆறில் போய் செ அது ரிஷபத்தில் நாலாம் இடத்துல போய் செவ்வாயோடு அமர்ந்திருக்காரு. அப்போ செவ்வாய் எத்தனை கூடியவர்? இந்த ராசிக்கு மூணு கூடியவர், பத்து கூடியவர். யார்? கும்பராசிக்கு. அப்போ மூணு கோடி தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு நான் நாலில் ரிஷபத்தில் மூ ரெண்டு கோடி பதினொன்று செ குருவோட குருமங்கள யோகத்தில் செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். அவன் அணிஞ்சு இந்த பத்தாம் இடம் பத்தாம் இடமாகிய செ விருச்சிக ராசியை பார்க்குறாரு ஓகேங்களா? அப்போ பத்தாம் பத்து கோடி தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு நாலில் வந்து பத்தாம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க ஏழாம் பார்வையாக ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி சூரிய பகவான் இந்த ராசிக்கு என்ன பண்ணுறாரு? தன் சாணத்துக்கு பதினொன்றில் ரா ராசிக்கு அஞ்சில் போய் பயணிக்கிறார். அப்போ அஞ்சு கோடியும் எட்டு கோடி புதன் பகவான் என்ன என்ன எங்கே அம அம அமர்றாங்க, எங்கே பயணிக்கிறாங்க? அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா மிதுன புதன், எட்டு கோடி கன்னி புதன். அப்போ அஞ்சு கோடி மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஆறில் பார்த்தீங்களா ஆறில் வந்து கடகத்தில் பயணிக்கிறார் ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்து பதினொன்றில் ராசிக்கு ஆறில் எல்லாம் பயணிக்கிறார் ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இதெல்லாம் என்ன? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோடி ஒம்பது கோடி சு சுக்கிர பகவான். இப்போ நாலு கோடி வந்து துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பயணிக்கிறார்? தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஆறில் கடகத்தில் புதனோட பயணிக்கிறார் ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து ஒம்பது கோடி பாக்கியாதிபதி சு சுக்கிர துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எது எது என்ன எப்படி பயணிக்கிறாரு? தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு ஆறில் பயணிக்கிறார் ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் என்ன பலன் சொல்ல போகிறோம்? ஏன்னா சில கிரகம் இந்த மாதிரி இந்த கூட்டுக்கு இந்த மாதிரி குழப்பம் நம்ம இப்படி சொல்லி தான் பலன் சொல்லி ஆகணும் ஓகேங்களா? Right, okay. அப்போ நம்ம எப்படி நம்ம பலனை இப்போ நம்ம தொடங்க போகிறோம்? இப்போ வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மொதல் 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 பலன் சொல்லியாச்சு. அப்போ இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதிரி டாட் நம்மளுக்கு கொடுக்க அப்படின்னாக்கா இப்போ இந்த வண்டி பே வண்டி வாகனத்தை விற்பனை பண்ணுறவங்க, வண்டி வாகனத்தை ரிப்பேர் ப மெக்கானிக்காக இருக்கிறவங்க, அந்த வண்டி வா வாகனம் சம்மந்தப்பட்ட பொருள்கள் பேர் பார்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, த தயாரிக்கிறவங்க, அதை வந்து ஏஜென்சியாக இருக்கிறவங்க ஓகேங்களா? அப்போ வீடு வாசல் வண்டி வீடு வாசல் வந்து கட்டி விற்கிறவங்க, வீடு வாசலுக்கு உண்டான பொருள் விற்கிறவங்க, சேல்ஸ் பண்ணுறவங்க, அதுக்கு வேலையாட்கள், அதுக்கு அதுக்கு ஊரியவங்க, அதுக்கு ஏஜெண்ட்டு ஓகேங்களா? இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா?
அந்த மாதிரி தொழில் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் ஒரு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டங்களில் இந்த மாதங்களில் தொழில் மாற்றமாக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? மாற்றத்துக்கு உண்டான தன்மை கொடுக்கும். அப்போ தொழில் வந்து இடம் மாற்றம் பண்ணுறது, அப்போ தொழிலே மாற்றுறது, இது எல்லாமே நல்லா இருக்குமான்னு கேட்டாக்கா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்து யோசனை பண்ணி செய்யணும். ஓகேங்களா? அப்போ யோசனை பண்ணி செய்யணும், என்ன செய்யணும்? அப்போ அந்த டைமில் பார்த்து கரெக்டான ஆட்களை அமைச்சிக்கணும், கரெக்டான காசு பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும், பொருளாதாரத்தை எப்படி எப்படி பிளான் பண்ணி இறங்க இறங்கணும். பிளான் பண்ணால் இறங்கினாக்கா கண்டிப்பாக சொதப்பிடும், காலவாரி விட்டுரும், அலைச்சலை கொடுத்துரும். ஓகேங்களா? இத்தனையும் நடக்கும், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஏன்னா சரி, இந்த இந்த சம்மந்தப்பட்ட பட்டப்படி படிக்கிறவங்க சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நிதானமான போக்கில் கரெக்டாக கரெக்டான அமைப்பில் அமைஞ்சாங்கன்னா சிறப்பான பட்டப்படிப்பு சிறப்பாக அமையும். சிறப்பாக நாளைக்கு சுயமாக சொ சுயமாக சொந்தமாக செய்யக்கூடிய இந்த மாதங்களில் தொடங்கினா அது அப்படியே பற்றிக்கும், பற்றிக்கணும்னாங்க ஒட்டிக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி சிறப்பான அம்சம் கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வீடு வாசல் வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்துக்கும் கவனம் தேவைங்க. அது திருட்டு போகிறதுக்கு உண்டான வழி, கொஞ்சம் ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான வழி, நம்ம உடம்பு கொஞ்சம் சரி பார்த்துக்கணும், தாயாரோட நிலையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ இதையும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அப்போ இதில் கொஞ்சம் மி மிஸ்டேக்கு சுண சுணக்கணம் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டாக்கா இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு காதல் திருமணம், ஒரு அரேஞ்ச் திருமணம் ரெண்டுமே இந்த காலகட்டம் நடக்குங்க. நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் காதல் காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு சில இந்த ஜாதகரே காதல் திருமணம் பண்ணக்கூடிய ஆணாக பெண்ணாக இருக்கட்டும் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பாங்க. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக தொடர்புல நம்ம கலத்தனமாக அமையக்கூடிய துணை வேறு அமையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அரசியல், மாந்திரிகம், ஜோதிடம், விளையாடு விளையாட்டுத்துறை, வே அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மா மா மாந்திரிகம் மாந்திரிகம் இந்த மாதிரி கலைத்துறை, இந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த ஒரு இந்த க கலைத்துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும் அப்படின்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனை கொடுப்பாங்க. பிரச்சனை கொடுத்து உங்களுக்கு ப்ளஸ் கொடுப்பாங்க. Minus and plus, plus and minus கிடையாது, ப்ள மைனஸ் அண்ட் ப்ளஸ் இப்படி தான் உங்களுக்கு வரும். அந்த தொழிலுக்கு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தான் வரும். பயந்துக்க வேண்டாம், உங்களுக்கு ஏதோ ஒரு ரூட்டு போட்டு உங்களுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ கோர்ட்டு சமாச்சாரத்தில் இருக்கிறவங்க சரி, ஒரு ஆயில் காப்பீடுதோ இதில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாத்துக்கும் இதே தான். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் இதே அமைப்பில் இதே சமய அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல பாக்கியாதிபதி வந்து புதனோட அந்த எட்டு கோடி ஆறு கோடி எட்டு கோடியும் அஞ்சு கோடியும் சேர்ந்துருக்காரு. அப்போ ஏதோ ஒரு வழியிலும் காப்பாற்றப்படுவீங்க. அப்போ முன் முன் ஜென்ம கருமம் உங்கள் ஜாதக சிற சிறப்புகள் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் கா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுவீங்க. அலைச்சல் தெரியாத சிறப்பாக முறையில் நீங்கள் சிறப்பாக பயணிப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் நேர்களே இந்த கோச்சார பலன். அதாவது பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பலன் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்தது எத்தனையோ இதில் வராமல் இருக்கலாம். ஓகேங்களா? அத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனையும் இதை சொல்லிட்டு இருக்க முடியாது. இது வெறும் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகம் வந்து சிறப்பான பலன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இன்னொரு பாயிண்ட் நினப்பறப்பி சொல்லிடுறேன். அதே மாதிரி கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் இதெல்லாம் ஆகுது பார்த்தீங்களா?
அவங்களாம் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஆனால் தான் இப்போ இந்த மாதிரி கோர்ட்டுக்கெலாம் போய் போயிருப்பாங்க இந்த மாதங்களில். அது சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மா இந்த இந்த மாதங்களில் கோர்ட்டுக்கு போகிறவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு நிவர்த்தி, இவங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதை ஒன்றும் பயந்துக்க தேவையில்லைங்க. அதில் மனசு வச்சா மார்க் உண்டுங்கிற மாதிரி சிறப்பாக சிறப்படைஞ்சிடலாம். ஓகேங்களா? உயர்கல்வி வெளிநாடு வெளி வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க, வெளிநாடு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதங்களும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மா கும்பராசி நேயர்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அது கும்பராசி ஜென்ம சனி ஓடுறதுனா பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, இதெல்லாம் தனி பதிவாக நான் போட்டு போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அதை நீ பார்த்துக்கலாம். இதை சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? Right, okay. அதனால தான் இப்போ வேஸ்ட்டானதெல்லாம் நான் சொல்கிறதில்ல, முக்கியமானது சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? சரி, நேயர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கராத்தே முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. அந்த சர்ப்ரைஸ் பெல் பெல் பட்டன் அழுத்தி ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு பலப்படுத்துங்க. ஓகேங்களா? நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயம் நாமக்கல் மாவட்டம் கொமராபாளையம் மெயின் ரோடு களியனூருங்கிற இடத்துல தான் நம்ம வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருது இல்லைங்களா? சரி, ரைட்டு. நம்ம பல பல ஊர்லேருந்து பல மக்கள் வராங்க, பல பக்தர்கள் வராங்க. வந்து சிறப்பாக அவங்களோட குறைகளை சொல்லி நேர நேர சாமி முறையிடுறாங்க, சிறப்பாக நடக்குது. நம்ம ஜோ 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 ஜோதிடம் பார்க்குறாங்க, ஆலோசனை கேட்குறாங்க, சிறப்பாக அதெல்லாம் சிறப்பாக சொல்கிறோம், பிடிக்கிறோம். அதே மாதிரி கரம் பா கரம் கல் கல் கல்லுக்குறி, அதே மாதிரி சோழி பிரச்சனை பார்க்கக்கூடிய நம்ம வாக்கு சித்தருக்கு கிருஷ்ணசுவாமி ஆறு நாகம்மா அருள் பெற்றவர். ஓகேங்களா? முழுமையான அருள் பெற்ற சித்தருங்க அவர். அவர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன், சிறப்பான முறையில் எல்லாம் பார்த்து சிறப்பான வழிமுறை சிறப்பாக ஜெயிச்சவங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. ஓகேங்களா? அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டு போவாங்க, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு செய்வாங்க. அது பின்னி சூனி செய்வாங்க. எதுவாக இருந்தாலும் அவர் அவர் ஜா அவர் கரத்தில் சொல்லிடுவாங்க. நாமளும் வரக்கூடிய ஜன ஜனகால ஜாதகத்தை வச்சும் நம்ம ஓ அவங்க வரக்கூடிய ஓரை பிரசன்னத்தை வச்சும் பார்த்தீங்கன்னா நாமளும் அவங்க அவங்க நடக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? என்ன அதாவது நான் வரக்கூடியவங்க அதை ஆன்லைனில் அணுகக்கூடியவங்க நேர கால பிரசன்ன ஓரை வரக்கூடிய நேர ஓரை என்ன அமைப்பில் வராங்க, என்ன துணி போட்டு வராங்க, என்ன எல்லாம் அமைச்சு ஒரு கணிச்சு இந்த அமை இந்த பிரச்சனை தான் இருக்கிறாங்க, என்ன தசை பற்றி ஓடுது, என்ன சாரம் வாங்கி போகுது எல்லாமே பார்த்து கணிச்சு சிறப்பான முறையில் நம்ம பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். நாம அத்தனைக்கு தீர்வு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அத்தனை கரெக்டாக சிறப்பாக போயிட்டு இருக்குது. அத்தனை தெய்வால தெய்வ அருள் தாங்க. நம்ம தெய்வத்தை அருள் நீங்கள் எப்பயும் தெய்வத்தை வேண்டிக்கிங்க. கராத்தே முனிப்பு வீரசக்தி நாகம்மா இவங்க அனைவரும் பெரிய சாமி அனைவரும் சக்தி உள்ள தெய்வங்க. ஓகேங்களா? ஒரு முறை நீங்கள் வேண்டி பாருங்கள், அந்த அந்த காரியத்தை அப்படியே ஜெயிச்சு கொடுப்பாங்க. ஜெயிச்சு அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் நேரில் வந்து கூட நிறைவேற்றலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் நம்மளோட அமைப்பு, இதுதான். ஓகேங்களா? சரி, உங்களிருந்து விடை விடை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.